கிட்டத்தட்ட தவெக தலைவரோட நிலைமை எப்படி இருக்குன்னா, டே செவல தாவுடா தாவு அது தலைவர். ஏய் நானே இங்க தவழ்ந்துகிட்டு கேட்டா எங்கடா தாவுறது? கிட்டத்தட்ட அவரோட நிலைமை அப்படித்தான் இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த கொலை குத்து கேள்விப்பட்டிருப்போம், ஆனா கொடி குத்துன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன குத்து குத்து, இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் இப்படி கிளம்பி வர்றாங்க அப்படின்ற மாதிரியோட நிலைமை, மன நிலைமையிலதான் அவர் உட்கார்ந்து இருக்காப்புல. ஏன்னா எல்லாத்தையுமே பொதுவா ஒரு டீப்பா யோசிச்சு தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளு. ஆனா எப்படி நீ இவங்க தான் எங்க அவங்க நல்லா வருவ, பயங்கரமா வருவ, நம்ம தான் அடுத்து எங்க அந்த கூப்பிடவங்களெல்லாம் கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்துறாப்புலையா. அது இல்லாம இன்னும் சில விஷயங்களும் நடந்திருக்கான். 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா நான் கூத்தடி கூத்து. ஒருத்தன் என்னடான்னா இது எங்க வீட்டு சின்னம்னு யானையை தூக்கிடுறான். இன்னொரு ஆள் என்னன்னா இது எங்க கலர்னு கொடியை தூக்கிடுறாப்புல. இன்னும் சில பேரு இவர் இந்தியரே இல்ல, ஸ்பெயின் நாட்டு கொடியை கொண்டாந்து இங்க கூட்டி வச்சிருக்காப்புல. எப்படிங்க இதெல்லாம் அனுமதிக்க முடியும்? அதாவது இந்த இடத்துல கொடியும் வேண்டாம், கட்சியும் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு அவரோட மன நிலைமை. அத்தனை பேரை கூப்பிட்டுருக்காரு. உங்களை எல்லாம் நம்பித்தானே நான் அதை அனௌன்ஸ் பண்ணேன், எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்று சொன்னியா இல்லையா? இப்ப திருதிருப்புன்னு வந்துட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு பாட்டா புடிங்கிட்டு போறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு பேசாம இருக்க, எதையாவது பேசியா அப்படின்னு சொல்லிட்டு யார் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தாலும் அத்தனை பேரையும் உள்ள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் வெளியில வந்து நாம இதை வந்து சமாளிப்போம். ஏன்னா நேரடியாவே சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் போன போட்டு சரியில்லை தம்பி, மரியாதையா எடுத்துரு, இல்ல அப்படின்னா இறங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இதை சொல்லிதான் வச்சிருக்காங்க. ஆனா ஒரு மனுஷன் இந்த இப்ப நான் இவங்க பிரேமலதா இருக்காங்கல்ல, அந்நியார் சொன்ன அதே வார்த்தையை நானும் சொல்றேன். அரசியலுக்கு புதுசு, சின்ன பையன், கொஞ்சம் பாவம் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனுஷன் பண்ணி விட்டு கொடுத்தா நம்ம நீங்க வந்து உடனேவா இப்படி எல்லாம் பண்ணணும், மறந்து போயிடாது, கொஞ்சம் பதவுசா நடந்துக்கங்க, போக போக கொஞ்சம் கொஞ்சமா ஒரே அடி அடிச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் திருப்பி வராம போயிடுச்சுன்னா அவங்கதான் இப்ப ஏதோ ஒரு முடிவெடுத்து ஒரு ஆள் வந்திருக்கு, அதை நம்ம பாராட்டணும். ஏன்னா அவ்வளவு ஒரு சொகுசான வாழ்க்கை, சொபஸ்டிகேட்டடான வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனா ராஜா அந்த ஏரியாவுக்குள்ள அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இப்போதைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு. அந்த மாதிரி இருக்கிற மனுஷன் இறங்கி இவ்வளவு தூரம் வர்றாப்புல அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வேற எதுவும் வேண்டாம். எடுத்த எடுப்புலயே வா ஆய் போய் ஆடுறா அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்களாம். இப்ப அவருக்கு யாரை பார்த்தாலுமே அப்படித்தான் தெரியுது. இருந்தாலும் இது எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுக்குவோம், ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம் அப்படின்ற ஒரு நினைப்புல அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் செப்டம்பர் 23ஆம் தேதி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம், மாநாடு கன்ஃபார்ம். அதுல மாநாடை வந்து நடத்துறதுல ரொம்ப குறியா பல இடங்கள் அவங்க கேட்டாங்கன்னா கடைசியில விக்கிரவாண்டி அந்த டோல்கேட்டுக்கிட்ட இப்போதைக்கு இடம் வந்து டென்டேட்டிவா பிக்ஸ் ஆயிருக்கு. அதையும் வந்து கண்டிப்பாலாம் சொல்ல முடியாது, ஏன்னா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அங்க டென்டேட்டிவா பிக்ஸ் ஆயிருக்கு. அந்த இடத்துல வந்து பல பேருக்கு அவார்டு கொடுத்து பல பேருக்கு இது கொடுத்து, அதாவது ஊக்கப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்கணும். ஏன் அந்த ஊக்கப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்னா, அவங்கள அந்த டாஸ்க் முதல்ல என்ன டாஸ்க்னு ஒண்ணு இருந்தா தானே அதுக்கான அந்த அவார்டுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த டாஸ்க் என்னன்னா, யார் யாரெல்லாம் ஏகப்பட்ட பேரை கட்சியில சேர்க்கிறீங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு, அதுக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டா கொடுத்துருக்காப்புல. இப்போ கொடியை கொடுக்குறப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, மாநாட்டுல நான் உங்களுக்கு ஒரு இது வச்சிருக்கேன், இந்த கொடிக்கான முழு விளக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆனா அவர் கொடியை இறக்கத்துக்குள்ள பிரிச்சுட்டாங்கன்னு வைங்க. அந்த கொடியில உள்ள எல்லா விளக்கமும் இப்ப எதுக்கு விளக்கம் கொடுக்கறதுன்னு தெரியாம மாநாட்டுல போய் உட்கார்ந்துருக்க போறாப்புல. ஆனா அத்தனை பேருக்கு யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவ்வளவு பேருக்கு ஒன்று பொத்தாப்புல கொண்டாந்து ஒரு விளக்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு நம்புறோம். அவர் என்ன, அவர் ப்ரிப்பேர் பண்ணதை வேஸ்ட் பண்ண முடியுமா? சொன்னதை செய்வான்னு இந்த கோட்டை சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டிப்பா அதோட வேலையை பார்ப்பாப்புல. ஆனா உள்ள உள்ள இறங்குறப்ப இதெல்லாம் எதிர்த்து தான் வரணும், வேற வழி கிடையாது. ஏதாவது ஒண்ணு ஒன்னா சமாளிக்கணும். என்ன ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறம் வந்து கும்பல் சேருவாங்க. ஆனா இங்க ஓப்பனிங் பாயிண்ட்லயே அவ்வளவு கும்பல் இருக்கு, அவ்வளவு பெரிய முண்டி அடிச்சுட்டு உள்ள போறதெல்லாம் சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. அதே நேரத்துல இப்போ அவரு இதுல இருந்து பின் வாங்குறாரா, அதாவது ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாருன்னா கண்டிப்பா யோசிப்பாப்புல. ஏன் நமக்கு இதெல்லாம் ஏன் தேவை, நம்மளுக்கு என்ன குறையா இருந்துச்சு. பட் இருந்தாலும் இதையெல்லாம் சமாளிச்சா இப்ப அவர் இந்த பக்கமும் வர முடியாது, ஒரு மெல்லிய கோடு, இந்த பக்கமும் வர முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது. பட் ஆனா இது இந்த சொல்வாப்புல தலைவாழ இது ஒரு வழி பாதை, பின்னாடி போக முடியாது. இப்ப அதே மாதிரிதான் பின்னாடி இருக்க எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவர் முன்னாடி இப்ப போறதை தவிர வேற வழி கிடையாது. பட் இருந்தாலும் அவர் கூட அந்த மேடையில சில பேர் முக்கியமான ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள், நல்ல முகம் தெரிஞ்ச ஆட்கள், வேற இடத்துல இருக்கிற ஆட்கள் கொண்டாந்து அங்க உறுப்பினரா அங்க வந்து சேர போறாங்க, அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்ண போறாங்க, அது எந்த கட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதுலயும் வேற ஒரு பின் பாயிண்ட போட்டு வச்சிருக்காங்க. பெரிய ஆளுன்றாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவன்றாங்க, பெரிய கட்சியில இருக்கிறவன்றாங்க, யாரா இருக்கும் அது ரொம்ப இந்த இப்ப தெரிஞ்சு போயிரு. ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு இருக்காரு. பட் இதுக்கு முன்னாடி இப்ப என்ன அவரோட பெரிய பிரச்சனை அப்படின்னா, அதை தட்டு தடுமாறி நிக்கிற மாதிரி இருக்காருல்ல. ஏன் அப்படின்னா முழுசா சில பேரை நம்பிட்டார். அதாவது இவங்க பார்த்துப்பாங்க, அதாவது இவங்க கையில கொடுத்தா அந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவாங்க. இது வந்து ஒரு சின்ன ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட் கிடையாது, ஆக்சுவலி லாங் டேர்ம் ப்ராஜெக்ட். சொல்லுவாங்களா முதல் கோணல் முற்றிலும் கோணல்ட்டு, அந்த மாதிரி இவர் இப்பதான் அவங்க ஆக்சுவலி கூட இருக்கிறவங்களை பத்தி இப்பதான் அவருக்கு தெரிய வருது. பிரச்சனை அங்கேதான், கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாப்புல. இத்தனை நாள் இருந்ததுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம போச்சு. ஏன்னா இது வரைக்கும் அவரு கிரவுண்டுக்கு உள்ள வந்ததே கிடையாது, மேலே நின்றுட்டு மேலே போயிடுவாப்புல. ஆனா இன்னைக்கு எல்லாரையும் ஒண்ணு கூடி ஒரு இடத்துல வரணும், அவங்களுக்கு முன்னாடி நிக்கணும், லீட் பண்ணணும். அதனால மத்த இடத்துல இருந்து ப்ரெஷர் உள்ளுக்குள்ள அந்த வேக்கமை போட்டு அமுக்குவாங்க. அப்படி அமுக்குறப்ப உள்ள நம்ம சிக்கி அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, இது எல்லாத்தையும் கத்துக்கணும். இது அத்தனையும் இது வரைக்கும் அவர் இல்லாமல்லாம் கிடையாது, இருந்திருக்காரு. பட் ஆனா கொஞ்சம் தூரமா இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ள சிக்கினது கிடையாது. செகண்ட் இதுல இருந்தாப்புல. இப்போ ஃபர்ஸ்ட் இதுல உள்ள போறப்ப கொஞ்சம் மிரளத்தான் செய்வார். அவருக்கு சில பல இதெல்லாம் தோணல. பட் கொஞ்சம் கொஞ்சமா கத்து நல்ல வேலையா இப்ப நேரடியா உள்ளுக்குள்ள வந்துட்டார். ஒருவேளை இப்ப ஐயா கமலஹாசன் பாரு, அதான் இந்த பக்கம் படமும் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இதையும் சேர்த்து பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பா கடைசி வரைக்கும் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள அவரால் ரொம்ப தீவிரமா இறங்கி அவர் நினைக்கிறதுக்கு பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப அவர் உள்ளுக்குள்ள நான் முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்குவார். இப்போ அந்த இதுல அது மாநாடு நடத்த போறாங்க இல்லைங்களா, அந்த மாநாடுல அது எந்த அளவுக்கு எழுச்சி உரையா இருக்க போகுது, கண்டிப்பா இருக்கும். அதுல அவர் அடிச்சுக்கவே முடியாது. ஆனா இப்ப எல்லாரும் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், அவரோட ஒரு சின்ன அந்த அரசியல் இதை வந்து அனலைஸ் பண்ணணும். எல்லாருக்கும் தெரியல இல்லையா அவர் எப்பேற்பட்டவர், எப்படி டேக்கிள் பண்ணுவாரு, பிரச்சனை எல்லாம் எப்படி பதிலடி கொடுப்பாரு, ஆன் the ஸ்பாட்ல யார் யாருக்கு என்னென்ன மாதிரி கொடுப்பாரு, ஒரு சின்ன பிரஸ் மீட். பட் அது வந்து மேபி ஸ்கிரிப்டடா கூட இருக்கலாம். பட் ஸ்கிரிப்டடாவே இருந்தாலும் ஒண்ணு கொடுத்தாரு. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பிரஸ் மீட் போஸ்ட் மட்டும் தான் கொடுத்திருக்காரு தவிர கிடையாது, வாழ்த்து மட்டும் தான் சொல்லியிருக்காரு தவிர வேற எதுவும் கிடையாது. பிரச்சனை அங்கேதான் நிக்குது. உள்ள இறங்கி வந்து நீங்க ஒரு பிரஸ் மீட் அந்த மாநாட்டுக்கு முன்னாடியோ மாநாட்டுக்கு அப்புறமோ அவங்களுக்குள்ளே நீங்க கொடுத்தீங்கன்னா மேபி அது உங்களை அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணிட்டு போகும். தட்டு தடுமாறி நிக்க வேண்டியது இல்லை. காலை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா யூஸ் பண்ணி அப்படியே யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு சின்ன இதை இம்ப்ரெஷனை நீங்க பண்ணிடலாம். பட் அது பண்ணுவாரா இல்லையா அப்படின்றது தெரியல. பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கூட இருக்கிறீங்களப்பா ஒரு 15 பேர் கொண்ட குழு, அந்த குழுவெல்லாம் நல்லா கேட்டுங்க. ஸ்ட்ராங்கா அவர் ஏற்கனவே உள்ளுக்குள்ள எல்லார் மனசும் ஸ்ட்ராங்கா நின்னுட்டாரு. ஆனா இந்த பொசிஷன்ல வழுகுது, கிரிப்பு கிடைக்கல. கூட இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி விடணும். அவர் காலை பிடிச்சி தொங்க கூடாது, மேல கழுத்துல ஏறி மிதிக்க கூடாது. அவரை கொஞ்சம் ஃப்ரீயா டிராவல் பண்றதுக்கு என்ன வழியோ அந்த வழியை கொஞ்சம் பார்த்து அவர் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ஸ்டார்டா இருக்கும். இல்லைன்னா பாவம் அந்த ஃபயர் இல்லாம போயிடுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம், நமக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. இப்ப அப்படித்தான் ஆயிருக்கு. இனிமேலாவது தெளிவா பிளான் பண்ணி அவரை கோவப்படாம பார்த்துருக்கு. ஓகே, மற்றபடி மாநாடு பயங்கரமா வெற்றி பெற மதிமுகம் சர்வ வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.